தேவி அருள்குரு மீனாட்சி ஆதி மனோன்மணியே சோதி சருபிணியே அங்கையர் கண்ணி அன்னையே
அங்கையர் கண்ணி அன்னையே அன்னையே அன்னையே.
மாமதுரை ஆளும் மங்கள கல்யாணியே வனமுடன் முன் வந்து மகிழ்ச்சியை தருபவளே.
மாமதுரை ராணியே மங்கள கல்யாணி மனமு வந்தருள்வாணி எனக்கருள் செய்வாணி.
சிறும் சிறப்பு வந்து செல்வத்தை தருபவளே.
ஆ ஆ ஆ
சிறு சிறப்பு வந்து செல்வத்தை தருபவளே. தேவிகாமாட்சியே தினந்துதித்தேன் உன்னை, தேவிகாமாட்சியே தினந்துதித்தேன் உன்னை. அங்கையர் கண்ணி அன்னையே, அங்கையர் கண்ணி அன்னையே, அங்கையர் கண்ணி அன்னையே, அன்னையே, அன்னையே. முருகா, உலகை காக்கும் பரம்பொருளே, பூமாலை போற்றி புகழாரம் சூட்டிய கலையின் பிறப்பிடமான இந்த காஞ்சிரங்குளம் கிராம மக்களுக்கு இந்த நாடக உபயதாரர் அண்ணா அவர்களுக்கும் எங்களது குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வருஷம் முழுவதும் அந்த நரைகுளத்து ஐயனாரை என்னை எப்படி கூட்டி வந்துடுறார். ஏன்னா இன்னைக்கு இன்னும் நாளை கழிச்சு இப்போ சின்ன கருப்பு பெரிய கருப்பு அதிலையும் கலந்து கொள்கிறேன்.
ஆஹா.
என் மீது அன்பும் பண்பும் பாசம் வைத்துள்ள கலை ஆர்வம் வைத்துள்ள இந்த காஞ்சிரங்குளம் கிராம பெரியவர்களுக்கும் என் அன்பு தாய்மார்களுக்கும் உளமார்ந்த நன்றி வணக்கத்தையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். முருகா, இந்த குறிஞ்சி நாட்டின் ஒரு பகுதியான செற்றோரை பரிபாலனம் செய்து கொண்டு வருகிறேன். என் நாட்டு மக்களுக்கும் எந்தவித குறைவில்லாமல் நடந்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் எனக்கு ஒரு பெரிய குறை முருகா, எனக்கு ஒரு பெரிய குறை. அனுதினமும் உன்னையே வணங்கிக் கொண்டிருக்கும் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் வைத்து விட்டாயே. என்ன செய்வே, ஏது செய்வேன்? என் மனைவி தெரிவித்தால், சாமி முருகனவே வழிபட்டு கொண்டிருக்கிறோம், இந்த பாலும் வயிற்றிலே ஒரு பச்சை குழந்தை கிடைக்கக்கூடாதா முருகா என்று மனைவி அழுதாள்.
கண்ணீர் விட்டாள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் மலடி மலரென்று ஏசுவார்களே, என்ன செய்வேன் கதறினார். அந்த முருகன் கொடுத்த அருள் பிரசாதத்தால் எனது மனைவி கருவுற்றார். ஒன்றல்ல இரண்டல்ல, ஏழு ஆண் குழந்தைகளை பெற்றேன். ஏழு ஆண் குழந்தைகளை, ஏழு ஆண் குழந்தை பெற்றாலும் ஒரு பெண் குழந்தை இல்லையே, பெண் குழந்தை இல்லையே. கடைசி வரையில் காலடியில் அழுது புலம்புவது மகள் அல்லவா, ஒரு பெண் கிடைக்கக்கூடாதா என்று வருந்தினார். என குலச்சம்பிரதாயம் என்ன? ஆண்கள் எல்லாம் பருவமுடன் வேட்டைக்கு செல்வதும் பெண்கள் எல்லாம் பருவமடைந்தவுடன் திணைக்காவல் செல்வதும் தான் வழக்கம். அப்படி இருக்கும் பொருட்டு ஒரு நாள் ஒரு நாள் வேட்டைக்கு சென்றேன். <laughs> வேட்டைக்கு சென்றேன். எங்கோ ஒரு சத்தம், எங்கேயோ ஒரு சத்தம். அக்கம் பக்கம் திரும்பி பார்த்தேன். வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்திலே குழந்தை குரல், குழந்தை குரல். ஆசையோடு அரவணைத்து தூக்கி பார்த்தேன். <laughs> அழகான பெண் குழந்தை. வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்திலே அழகான பெண் குழந்தை. முருகா, கருணை காட்டி விட்டாய். பெண் குழந்தையே இல்லாத எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது என்று மனமகிழ்ச்சியோடு <laughs> முருகனுக்காக திணை விதைத்தோம். அந்த திணையை தக்க பருவமடைந்து விட்டது. அது காவல் செய்ய வேண்டும் அல்லவா? அதற்காக என் மகளை நான் திணைக்காவலுக்கு அனுப்ப வேண்டும். என் மகளை விட்டு நான் தனியாக எப்படி பிரிந்திருப்பேன், எப்படி பிரிந்திருப்பேன்? ஆண்டவா, சரணம் சொல்லி கூப்பிடுவோம் சபரிமலை வாசனை, வரணும் என்று அழைத்திடுவோம் வரங்கொடுக்கும் ஈசனை, அருளை தரும் ஆண்டவனை அன்பருக்கு மித்திரனை, சிரம் தாழ்த்தி வணங்கிடுவோம் ஹரிகர சுதன் எங்கள் ஐயப்பனை. வில்லாளி வில்லனே வீரமணி கண்டனே ஐயப்பா.
வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே, வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே.
வில்லாளி வில்லனே வீரமணி கண்டனை தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசன் மைந்தனை. சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசன் மைந்தன்.
சுந்தரேசன் மைந்தனே.
சாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
சரணம் சரணமையப்பா.
சாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. சொல்லுங்க. சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயந்தனையே போக்கிடுவான் பந்தளடில் பிள்ளை.
சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயம் தனையே போக்கிடுவான் பந்தளனின் பிள்ளை.
அபயமென்று சரணடைந்தால் அகன்றிடுமே தொல்லை.
அபயம் என்று சரண
சாமியே
சரணமையப்பா.
அபயமென்று சரணடைந்தால் அகன்றிடுமே தொல்லை. அவனியில்லே அவனுமின்றி அணுவும் அசைவதில்லை.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
வீட்டை விட்டு கட்டும் கட்டி அருள்மலை புறப்படுவோ.
வீட்டை விட்டு கட்டும் கட்டி அருள்மலை புறப்படுவோம்.
கூட்டு சரணம் போட்டு ஏறி மேட்டை துள்ளி செல்வோ. பேட்டை துள்ளி ஆடும்போது பேரின்ப காம்போ. சாமி சரணம் ஐயப்பன்
ஐயப்ப திந்தக்கத்தோ சாமி திந்தக்கத்தோ ஐயப்ப திந்தக்கத்தோ.
சாமி. பேட்டை துள்ளி ஆடும்போது பேரின்பம் காண்போம். கோட்டை கவரு சாவரு சாமியை கொண்டாடி மகிழ்வோம்.
கோட்டை காவலன் பாபர் சாமியை கொண்டாடி மகிழ்வோ.
சாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சீர்மேவும் சபரிமலை நாதன் அருள் தேடு, ஈரென்பது படியேறி ஈசன் பதம் நாடு.
சீர்மேவும் சபரிமலை நாதனருள் தேடு, ஈரொன்பது படியேறி ஈசன் பதம் நாடு.
பாரெல்லாம் புகழ் மணக்கும் பரமணி திருவீடு.
பாரெல்லாம் காத்து நிற்கும் பரமனின் திருவீடு.
நாராயணன் அந்த நாராயணன் நமோ நாராயணன் என்பதனை நாவினிக்க பாடு.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. சாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி
நகர்வலத்திற்காக என் அன்பு மகன் அன்பில் பழித்து ஆசி வழங்கிய இனிய நண்பருக்கு உளமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எங்கே என் மகன்?
அப்பா, தாங்கள் அழைத்த காரணம்?
<laughs> அன்பு மகன் வீரதவா, நலமோடு இருக்கின்றாயா?
அப்பா நல்லா இருக்குப்பா, எந்த குறையும் இல்லை.
முருகன் அருள் முன்னிற்க.
சரிங்கப்பா.
நகர் சோதனைக்காக சென்றாயா?
ஆமாமப்பா.
நாட்டு மக்கள் எல்லாம் இந்த நம்பி மன்னனை பற்றி என்ன பேசுகிறார்கள்?
குறை கூறுகிறார்கள் அப்பா.
குறையா?
ஆமா.
என் நாட்டில் குறையா?
ஆமாங்கப்பா.
குறை கூறுகிறார்களா?
நாட்டில் மேலே உங்கள் மேலே குறை கூறுகிறார்கள்.
என்ன குறையப்பா, என்ன குறை?
நமது நமது குலபலவுக்கம் ஆண்கள் வேட்டையாடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் செய்த வழக்கம் அல்லவா?
இதுதானே வழக்கம்.
ஆமா. நம்ம தங்கச்சியை திணைக்காவலுக்கு அனுப்பவில்லை, தாங்கள் மீது மக்கள் குறை கூறுகிறார்கள்.
ஓஹோ, <laughs> மன்னன் மகள் வள்ளியை இதுவரை திணைக்காவலுக்கு அனுப்பாவது மாபெரும் குற்றமாக என்று சொல்கிறார்கள்.
ஆமாம் அப்பா. இந்த குறை இருக்கலாமா? ஆமாம் அப்பா.
அவர்கள் சொல்லுக்கு ஆளாகலாமா?
ஆக ஆக கூடாதே.
நீ என்ன செய்கிறாய் தெரியுமா?
ஆ சரி.
உடனே சென்று என் அன்பு மகள், என் ஆசை மகள், என் பாச மகள் வள்ளியை நான் அழைத்ததாக ஓடோடி சென்று சீக்கிரமாக அழைத்து வா.
ஆ சரி. ஆ ஆ ஆ.
நான் எப்பொழுதும் பாடக்கூடிய பாடல் அது கண்டிப்பாக பாட அன்பு கட்டிருக்கின்றார்கள். ஹலோ. கடவுள் அமைத்து வைத்த மேடை எனக்கும் கல்யாண மாலை. ஏஹே ஆஹா லாலா லா. கடவுள் அமைத்து வைத்த மேடை எனக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னாரென்று எழுதி வைத்தானே தேவன் நன்று. இன்னார்க்கு இன்னாரென்று எழுதி வைத்தானே தேவன் நன்று. கடவுள் அமைத்து வைத்த மேடை எனக்கும் கல்யாண மாலை. நான் ஒரு விகடகவி என்று நான் ஒரு கதை சொல்வேன். ஓங்கிய பெரும் காடு, அது உயர்ந்தது ஒரு ஆலமரம். ஆலமரத்திலே அந்த அற்புத வனத்திலே ஆண்கிளி இரண்டொன்று பெண்கிளி இரண்டொன்று அங்கேயும் ஆசை உண்டு. அதில் ஒரு பெண்கிளி அதனிடம் ஆண்கிளி இரண்டுக்கும் மயக்கம் உண்டு.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும்
கல்யாண மாலை.
கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள்
கொண்டாட்டம் கேட்டதம்மா.
கொட்டும்
முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா.
ஆசை விமானத்தில் ஆனந்த வேகத்தில் சீர்கொண்டு வந்ததம்மா.
One double seven Singapore Indian Airlines
Thenmozhi மங்கையர் யாழிசை மீட்டிட ஊர்கோலம் போனதம்மா. சிங்கார காலோடு சங்கீத தண்டைகள் சந்தோஷம் பாடிதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. Bomb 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 bomb. கன்றோடு பசு வந்து கல்யாண பெண் பார்த்து வாழ்த்தொன்று கூறுதம்மா. கான்வீட்டு பிள்ளைகள் போல் வந்து முயல்கள் ஆங்கிலம் பாடுதம்மா. பண்பான வேகத்தை கொண்டாடும் ஆண்கள்
மந்திரம் ஓதுதம்மா.
மாங்கல்யம் தந்த நானே பவஜீவன கேதுனா சன்றே வர்த்தகே மகதேங்க மாங்க மசாலா சுண்டல்.
பல்லாக்கு தூக்கிடும் பரிவட்ட யானைகள் பல்லாண்டு பாடுதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஒரு கிளி கை சேர்ந்து ஒரு கிளி கை கோர்த்து உறவுக்குள் நுழைந்ததம்மா. உல்லாச வாழ்க்கையை உறவுக்கு கொடுத்திட்ட ஒரு கிளி ஒருங்குதம்மா.
அப்பாவி ஆண்களை தப்பாக நினைத்தது எப்போதும் புரிந்ததம்மா. அது எப்போது கிளியல்ல கிணற்று தவளை எப்போது தெரிந்ததம்மா.
இப்போது கிளியில்ல கிணற்று தவளைதான் இப்போது தெரிந்ததம்மா.
கடவுள் அமைத்து விட்டு மேடை எனக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னாரென்று
கல்யாண மாலை எழுதி வைத்தானே தேவன் என்று.
நன்று. கடவுள் அமைத்து விட்டு மேடை எனக்கும் கல்யாண மாலை. ஆ ஆ ஆ ஓ ம் ஆ. நன்றி நன்றி.
மனம் கல்லாய் போன மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்லானான்? மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோர்க்கும் நல்லவன் தன்னை இழந்தான், எல்லோர்க்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானான்? மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அந்த நீதி தேவனில் அரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அந்த நீதி தேவனில் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது இவன் காட்சி, அரங்கத்தில் வராது இவன் காட்சி. கடவுள் ஏன் கல்லானான்? மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, இதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, இதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இந்த உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், இந்த உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லா நான் மனம் கல்லாய் போன மனிதர்களால். கடவுள் ஏன் கல்லா நான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. நன்றி நன்றி.